ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளில உங்களுக்கு ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி ஒன்று பத்து. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். பாருங்க, இதுல ஒரு நல்ல ஒரு வார்த்தை, நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன் அப்படி என்று சொன்னால், இன்றைக்கு சகாயம் பண்ணுகிறது யார் என்று சொன்னால் ஆண்டவர் ஒருவர் மாத்திரம்தான். நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உனக்காக யாவற்றையும் செய்து தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒருவரால் தான் முடியும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஒரு கேள்வி இருக்கிறது, யார் எனக்கு உதவி செய்வார், யார் எனக்கு ஒரு சகாயம் செய்வார் என்று சொல்லி அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஒரு கைவிடப்பட்ட ஒரு நிலைமை தான் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க சோர்ந்து போகாதீங்க. அவர் ஒருவரிடத்துல தான் சகாயம் வருகிறது. அவர் மேல் உங்க மேல ஒரு கிருபை வைத்திருந்தார், அந்த கிருபை மாறவே மாறாது. வானமும் பூமியும் வெந்துருகி சாம்பலாகி போகும், ஆனால் அவருடைய கிருபை, அவருடைய வார்த்தை மாறவே மாறாது. உங்க மேல அந்த கிருபை வச்சுட்டு அவர் எடுத்து மாற்றவே மாட்டார். சகாயம் அவரால் செய்ய முடியும். மனிதர்கள் சொல்லுவார்கள், ஆனால் செய்ய மாட்டாங்க. மனிதர்கள் ஒரு எந்த ஒரு மனுஷன் ஏதோ ஒரு கொஞ்ச நாட்கள் ஒரு சில காரியத்தை செய்யலாம், ஆனால் செய்ய முடியாது. ஏன்னு சொன்னால் மனிதர்கள். ஆனால் கர்த்தர் ஒருவர் தான் கடைசி பரியந்தமும் உங்களுக்கு சகாயத்தை செய்து, உங்களுக்கு உதவிகளை செய்து, உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றி தருவார். பாருங்க, காக்க குஞ்சுகள் வர தேவனை நோக்கி கூப்பிடுமா, அவர்களுக்கு ஏற்ற ஏற்ற நேரத்துல அவர்களுக்கு ஆகாரத்தை கொடுத்து அந்த உதவியை ஆண்டவர் செய்கிறார் அல்லவா. உங்களை படைத்தது ஆண்டவர். அவர் ஒருவரிடத்துல தான் சகாயம் உண்டு, அவர் ஒருவரிடத்துல தான் உதவி உண்டு. ஏனென்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையில இன்னைக்கு அநேக குடும்பத்துல பார்க்கிற அநேகர் புலம்பிக் கொண்டே இருப்பாங்க, ஐயோ என்னால் ஒன்றும் பண்ண முடியவில்லையே, நான் இதை என்னுடைய குடும்பத்தை எப்படி நடத்தி கொண்டு போவேன், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நான் எப்படி படிக்க வைப்பேன் என்று சொல்லி அநேகர் உள்ளே ஒரு புலம்பலும் உள்ளே ஒரு கண்ணீருமாக காணப்படுகிற தேவ பிள்ளைகளே, கலங்கி போவாதுங்க, பயப்படாதுங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லிவிட்டார். ஏன் பயப்பட வேணும்? கட ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வாலிப பொண்ணு, அவருடைய புருஷனா பயங்கர ஒரு குடிக்காரர். பாருங்க, காலைல எழும்பின உடனே தண்ணியை போடுவார். பிள்ளைக்கு வேற ஒரு சின்ன குழந்தை, ஒரு டின் மாவு கூட வாங்கி கொடுக்க மாட்டார், பால் டின். ஆனால் அந்த பொண்ணிடத்துல நான் கேட்க, புருஷன் உன்னை கவனிக்கல, தண்ணி போடுறான், நீ உன்னுடைய அம்மா அப்பாவோட வீட்டில் போகக்கூடாதான்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிச்சு, எனக்கு யாருமே இல்லை, அம்மா அப்பா ரொம்ப வயசு, என்னுடைய சொந்தம் யாருமே என்னை கவனிக்க மாட்டாங்க எப்படின்னு சொல்லி. அடுத்த வார்த்தை அந்த பொண்ணு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, மரத்தை நட்டவன் தண்ணி ஊத்தாமல் போய்விடுவானா என்று சொல்லிட்டு, மரத்தை நட்டவன் தண்ணி ஊத்தாமல் போயிடுவானா? அப்போ அதுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. என்ன நம்பிக்கை? என்னை படைத்தவர் எனக்கு சகாயம் பண்ணுவார், என்னை படைத்தவர் எனக்கு உதவி செய்வார், என்னை படைத்தவர் எனக்கு ஆகாரத்தை தருவார், என்னை படைத்தவர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. என்னென்ன ஒரு காரியமோ அந்த காரியத்தை நீங்க தேவ சமூகத்திலே நீங்க ஒன்று சொல்லி, ஆண்டவரே எனக்கு சகாயம் பண்ணுங்கப்பா, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் சகாயம் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். கலங்காதீங்க, எந்த ஒரு விஷயம் அவர் சகாயம் செய்கிற தேவன், அவர் உதவி செய்கிற தேவன். பாருங்க, கடல்ல வாழ்கிற நீல திமிங்கலம் வர ஏற்ற நேரத்தில் ஆகாரம் கொடுப்பார் என்று சொல்லி அவைகளெல்லாம் பரலோக தேவனை நோக்கி கொண்டிருக்கும். அவைகளுக்கெல்லாம் ஆகாரத்தை கொடுத்து நடத்துகிற தேவன் உங்களுக்கு தரமாட்டாரா? அவருடைய சாயலினால் உண்டாக்கப்பட்ட உங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்ய மாட்டாரா? நிச்சயம் செய்வார். சகாயம் கொடுக்கிறவர் ஒருவர் உண்டு என்று சொன்னால் அவர் இயேசு ஒருவரே. அதனால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு உதவி வரும். இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கும். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் உதவி செய்கிறவராக நன்றி ஆண்டவர். சகாயத்தை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்து சகாயத்தை கொடுக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தர் எழுந்தருளுங்க, எல்லா தடைகளை மாற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நீங்க திக்கற்றவர்களாக விடக்கூடாதப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவற்றை செய்து முடிக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தையின் படியே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, நிரப்புங்க, குடும்பங்களை நிறைவுபடுத்துங்க. குடும்பங்களின் கண்ணீர் சாப கட்டுகள் எல்லாம் உடைந்து போகட்டும். பிளஸ் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமீன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சாச்சு. ஆமீன்.